வானத்திலிருந்து பொழியும் மன்னாவை போல் அன்பை பொழியும் அன்பான இறைமக்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்ணுலகிலிருந்து மண்ணுலகில் மனிதனாக அவதரித்த இறைமைந்தன் கிறிஸ்து இயேசு இறைத்தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக நோய்களை குணமாக்கி, பிசாசை துரத்தி, மரித்தோரை உயிர் பெறச் செய்து ஏராளமான அற்புதங்களை பிதாவின் சித்தப்படி செய்தார். கிறிஸ்து இயேசு செய்த அற்புதங்களின் பட்டியல் விவிலிய ஆதாரங்களுடன் இதோ உங்களுக்காக. கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக்கினார். நூற்றுக்கதிபதியின் மகனை குணமாக்கினார். 2 குருடர்களுக்கு பார்வையளித்தார். பேதுருவின் மாமியை குணமாக்கினார். காது கேளாதவரை குணமாக்கினார். ஊமையான மனிதனை பேச வைத்தார். திமிர்வாதக்காரனை குணமாக்கினார். பிசாசின் பிடியிலிருந்த மனிதனை விடுவித்தார். குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். ஆழத்திலே வலை போட்டு திரளான மீன்களை பிடிக்க வைத்தார். நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை சொஸ்தமாக்கினார். பிசாசின் பிடியிலிருந்த பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார். நாயின் ஊர் விதவை தாயின் ஒரே மகனை உயிரோடே எழுப்பினார். காற்றையும் கடலையும் அதட்டினார். யவீருவின் மகளை உயிரோடே எழுப்பினார். பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குணப்படுத்தினார். பிசாசு பிடித்த ஊமையனை குணமாக்கினார். 38 வருடம் வியாதி கொண்டிருந்த மனிதனை சொஸ்தமாக்கினார். சூம்பின கையுடைய மனிதனை குணமாக்கினார். பிசாசு பிடித்திருந்த குருடும் ஊமையுமானவனை குணமாக்கினார். 5 அப்பமும் 2 மீனும் கொண்டு 5000 பேரை போஷித்தார். கடலின் மேல் நடந்தார். தெக்கப்போலியில் பல நோய்களை குணமாக்கினார். பர்த்திமேயு குருடனை பார்வையடையச் செய்தார். 7 அப்பமும் சிறு மீன்களும் கொண்டு 4000த்திற்கும் மேற்பட்ட மக்களை போஷித்தார். பெத்சாயிதா ஊர் குருடனை பார்வையடையச் செய்தார். சந்திர ரோகத்தால் கொடிய வேதனைப்பட்ட மகளை குணமாக்கினார். பிறவி குருடனை சுகமாக்கினார். மீனின் வாயிலிருந்து வெள்ளிப்பணம் எடுக்க வைத்தார். 18 வருடம் கூனியாயிருந்த ஸ்திரீயை சொஸ்தமாக்கினார். 10 குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினார். மரித்து 4 நாள் ஆன லாசருவை உயிரோடே எழுப்பினார். வழியருகே இருந்த 2 குருடர்களை பார்வையடையச் செய்தார். கனி கொடாத அத்தி மரத்தை பட்டு போக பண்ணினார். வெட்டப்பட்ட காதை குணமாக்கினார். திரளான மீன்களை பிடிக்கச் செய்தார். ஓய்வு நாளில் கூனியை விடுதலையாக்கினார்.
மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வேத வசனத்தின்படி தேவகுமாரனின் அற்புதங்கள் நம் அனைவரின் விசுவாசத்தையும் பலப்படுத்தும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் கூறுகிறது. தேவனை விசுவாசித்து நமது வாழ்வில் விடுதலை பெறுவோம். அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஆமேன்.